ஏனென்று சொன்னால் நாளைக்கு லீவு நாள் என்றபடியால் அவர் இன்றைய தினம் வந்து இளம் சமுதாயத்தினரும் சிறுவர்களும் வருகை தந்திருக்கின்றபடியால் அவர்களுக்கு எமது சமயத்தை பற்றி எடுத்து கூற வேண்டும் என்பதற்காக சற்று நேரம் கூடுதலாக எடுத்திருக்கின்றார். ஆனபடி உபயகாரர்களும் அதுக்கு அனுமதி அளித்து வேண்டுகோளும் விட்டிருக்கிறார்கள். ஆனபடியால் தயவுசெய்து உங்களுக்கு பாய் எடுத்து போட்டு இருக்க விருப்பமானவர்கள் அதை எடுத்து போட்டிருக்கும்படியும் கேட்டுக்கொள்கிறோம். எல்லோரும் அமைதியாக இருக்கும்படியும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முன் பேசெடுத்துக் கொண்ட விடயம் என்னவென்றால், ஈழத்து கோயில்களில் ஒன்று நல்லூர் கந்தசாமி கோயில். நல்லூர் கந்தசாமி கோயில் மிகவும் புகழ்பெற்ற ஈழத்து கோயில்களில் ஒன்று. இக்கோயில் இலங்கையின் வடபகுதியில் உள்ள யாழ்ப்பாண குடாநாட்டில் யாழ்ப்பாண நகரத்திலிருந்து சுமார் 2 மைல் தொலைவில் நல்லூர் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. நல்லூர் 12ஆம் நூற்றாண்டு தொடக்கம் 17ஆம் நூற்றாண்டு முற்பகுதி வரை யாழ்ப்பாண ராச்சியத்தின் தலைநகரமாக இருந்தது. யாழ்ப்பாண அரசு காலத்தில் ஒரு முக்கியமான கோயிலாக நல்லூர் கந்தசாமி கோயில் இருந்தது. யாழ்ப்பாண ராச்சியத்தை ஆண்ட ஆரிய சக்கரவர்த்தியின் வம்சத்தின் முதலாவது அரசனான கூரங்கை சக்கரவர்த்தி அமைச்சர்களின் ஒருவனான புவனேகபாகு என்பவரால் நல்லூர் கந்தசாமி கோயில் கட்டப்பட்டது. திருவருள் பொருந்திய தெய்வானையுடனும் வள்ளியுடனும் சேர்ந்திருக்கின்ற முருகனின் திருவடிகளை வணங்குபவன் எப்பொழுதும் எக்குறையுமின்றி வாழலாம். தைப்பூசம், கந்த சஷ்டி, அலங்கார கந்தனின் தீர்த்த உற்சவம் போன்றவை மிகவும் சக்தி வாய்ந்த புகழ்பெற்ற திருவிழாக்கள். ஒவ்வொரு வருடமும் ஆடி அமாவாசையில் இருந்து 6ஆம் நாள் கொடியேறி தொடர்ந்து 25 நாட்கள் திருவிழா நடைபெறும். நல்லூர் முருகன் தேரில் வீற்றிருக்கும் அழகை காண 1000 கோடி கண்கள் வேண்டும். அலங்கார கந்தன் வீதி வலம் வரும்போது உள்ளம் முருகா முருகா என உச்சரிக்கும். வடபகுதியிலுள்ள தமிழர்களுக்கு மட்டுமல்லாமல் இன, மத, மொழி, நாடு பேதமின்றி முருகனின் அருள்வதை நினைக்கும் அனைவருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கும் தமிழ் கடவுளின் கோயிலாக உள்ளது நல்லூர் கந்தசாமி கோயிலே. கடவுள் இருந்தால் அவனை நாம் காண வேண்டும். ஆத்மா இருந்தால் அதனை நாம் உணர வேண்டும். அப்படி இல்லை என்றால் நம்பிக்கை இல்லாமல் இருப்பது நன்று. பாசாங்கு போடுவதை விட நாத்திகனாக இருப்பதே மேல். பாசாங்கு போடுவதை விட நாத்திகனாக இருப்பதே மேல். செயல் நன்று, சிந்தித்து செயலாற்றுவது நன்று. உனது மனதை உயர்ந்த லட்சியங்களாலும் சிந்தனைகளாலும் நிரப்பு. அவற்றை ஒவ்வொரு நாளும் பகலிலும் இரவிலும் உன் முன் நிறுத்து. அதிலிருந்து நல்ச்சியில் விளையும். உலகிலுள்ள தீமைகளை பற்றியே நாம் பரிந்துகின்றோம். நம் உள்ளத்தை எழும் நற்செண்ணங்களை பற்றிய சிறிதும் கவலை கொள்வதில்லை. உள்ளத்தை ஒழுங்குபடுத்தினால் இந்த உலகமே ஒழுங்காகிவிடும். உள்ளத்தை ஒழுங்குபடுத்தினால் இந்த உலகமே ஒழுங்காகிவிடும். நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாக ஆகிறாய். உன்னை வலிமையுடையவென்று நினைத்தால் வலிமை படைத்தவன் ஆவாய். வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மிக அருமையாக பேசிய தனுஷா சோமன் அவர்களுக்கு
Sehr gut, sehr gut, sehr gut. Super.
முருகப்பெருமானுடைய திருவருளை நினைந்து ஆலய குருக்களையார்களுக்கும் ஏனைய சிவாச்சாரிய பெருமக்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்து, மங்கள இசைக்கலைஞர்கள், உபயகார பெருமக்கள், நிர்வாக அன்பர்கள், அடியார்கள் எல்லோருக்கும் முருகனுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, மிக அருமையாக இந்த குழந்தை பேசியது.
நான் ஒன்றை சொல்லலாம், லண்டனில் கொஞ்சம் தமிழ் வாரதாக்குறது கஷ்டம். இது அங்கே கேள்விப்பட எனக்கு இங்கே வர விடாங்க சொல்கிறேன். காரணம், நான் ஜெர்மனி போயிருக்கிறோம், இல்லை வேறு நாடுகளுக்கு போயிருக்கிறோம். அங்கேயே சொல்லுவார்கள், இங்கே இருந்த பிள்ளைகள் மிக அருமையாக தமிழை உச்சரிக்கிறார்கள், தமிழ் பேசுகிறார்கள். எங்கே பார்த்தாலும். இப்போ உள்ள உதாரணம் சொல்கிறேன். இந்த கொஞ்ச நாள் இந்த தமிழ் பூச பிரச்சனை நடந்தது. நான் அங்கே போனாலும் சொல்றதுக்கு பக்கப்படுறேன். இதை பார்த்துட்டு ஒரு எனக்கு கல்யாணம் கொடுக்க போனால், ஏன் தமிழில் கல்யாணம் பண்ணணும், தாராளமாக செய்யலாம். நான் ஒரு நாளும் சமஸ்கிருதத்தை செய்ததே கிடையாது. சரி என்று அவருக்கு ஒழுங்குபடுத்தியாச்சு. அந்த தமிழில் கல்யாணம் செய்வோம்னு சொன்னவர் அங்கே வந்து மேடையில் இருந்தார். இந்த ஆயுதங்கள் நடந்து கொண்டிருந்தது. அவர் அவருடைய சொந்தக்காரர் கீழே வந்தோன்னு சொன்னார், please take off your shoes and come up the stage, please bring this box. நான் கேட்டேன், இப்போ என்ன சொன்ன தமிழில் செய்யணும்னு சொல்லி, இப்போ என்ன இருக்கு நீ இங்கிலீஷ் சொல்லி வந்தவர் வெள்ளக்காரன் கொண்டு கேட்டேன். சரி, அதை மச்சான் அதை ஏன் வாயில வந்துட்டு தட்டேன். நான் சொன்னேன், எனக்கு தப்பி தவறி வாயில சமஸ்கிருதம் வர பார்க்கும் நீ கோவிக்காய். அப்போவே இருந்து சாதாரண பூசை தான் நடந்தது. என்னத்துக்கு சொல்லுகிறேன் என்றால், இங்கே தமிழை மிக அருமையாக பேச சில பேருக்கு இந்த உச்சரிப்புகள் வராது. வேறு அங்கே சில பேர் தேவாரம் படிப்பார்கள். அண்ணே இங்கெல்லாம் தமிழ்ல எழுதி படிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே சில பிள்ளைகள் ஆங்கிலத்தில் தான் எழுதி படிப்பார்கள். இப்போ பித்தா பிறை சூடி என்றால் அது ஆங்கிலத்தை BITTA தான் இருக்கும். இது ஒரு ஃபிட்டா பிறை சூடி. தேவாரம் வந்து ஒரு நாள் படித்ததால் என்ன கேட்டால் கருத்து தெரியுமோடா தெரியாது, இது கிடக்குன்னு வேண்டி பார்த்தோம், அதில் பிட்டா தான் பிறைய சூடி, ஏன்னா கரண்ட் வந்து ஓடும். அப்படி இந்த ஆங்கிலத்தில் எழுதி படிப்பதனால சில மாறுபாடுகள் வரும். அதை விட ஒரு கஷ்டமான சூழல் என்ன என்றால், அங்க வார பேரண்ட்ஸ் மேலும் அப்படி இந்த டொச்சை படிக்கிறதுல எல்லாம் அங்க வராங்க ஆங்கிலம் படிச்சிருக்கணும். அப்படி அவர்களும் ஆங்கிலத்தை கொஞ்சம் கதைக்க பழகணும்னு இதுகள் எங்க பார்த்தாலும் கோயிலுக்கு வந்தாலும் ஐயா ப்ளீஸ் do the அர்ச்சனை. நான் சொன்னேன், அர்ச்சனை ப்ளீஸ் do the அர்ச்சனை நின்று விடுங்க, தமிழ்ல சொல்லுங்க ஐயா இந்த அர்ச்சனையை செய்தாங்க. இப்படி பிள்ளைகளுக்கு நாங்கள் அங்க கொஞ்சம் இப்போ கூடுதலாக தமிழ் படிக்கிறார்கள், தமிழ் பாடசாலை நடைபெறுகிறது. ஆகவே அதற்காக நான் இந்த இடத்துல மிக அருமையான அந்த சொல் அழகோடு பேசுனதுக்காக மீண்டும் அவருக்கு ஒரு பாராட்டி உங்களுடைய அப்படி அவர்களை ஊக்குவித்த அவருடைய பெற்றோர்களோ அவருடைய அதை சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களோ எல்லாருக்கும் உங்களுடைய வாழ்க்கை இப்படி நிறைய பேர் வரணும். ஏன்னு கேட்டால் இப்போ சமயம் வந்து அப்படி அப்படி மாற்றி கொண்டு போகிறாங்க. எங்களுடைய மாறிட்டு போய் எங்களை வந்து என்னவோ சரியில்லாத சமயம் என்ன கிடையாது, எங்களுடைய மோதகம் பண்ணி சாப்பிட்டு இங்கே வந்து அல்ல லோயாவோ அல்லோயாதோ அல்ல லோயா இந்த அல்ல அதுக்கு மாறி இங்கே வந்து கதைக்கணும். பேசுறவங்க விளங்கப்படுத்தாம கொஞ்சம் விளங்குது, என்ன செய்யற கொஞ்சம் புலப்பட்டவனு தெரியுது. எப்போ ஒருத்தன் மதம் மாறுறானோ அவன் தாயை வித்ததுக்கு சரி. ஏனென்றால் பிறந்த மதத்தை பேண வேண்டும். எல்லா மதமுமே நல்லதை தான் சொல்லும். ஒரு சமயத்தை எந்த சமயத்தை பார்க்கக்கூடாது. எந்த சமயத்தில் பிறந்தோமோ அதிலேயே நாங்கள் வாழ்ந்து நிறைவேறுது. அது நீங்கள் மற்றவங்க சொல்லி வைங்க. அதுலேயே சமயம் மாறல மகா கட்டிக்காரதும் கிடையாது. தம் வேறு இஸ்லாமிய இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைகளை இப்படி ஊட்டி வைத்தால் தான் அவர்களை நாங்கள் கொண்டு வர முடியும். எங்களுடைய ஆலயத்திலே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் 40-45 மாணவ மாணவிகளுக்கு பன்னீர் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் முதல்ல ஆங்கிலம் தான் நாங்கள் என்ன அந்த பிள்ளைகள் எடுத்த அடுப்பில் தமிழில் எழுதி படிக்கலாம் வந்து உள்ள பண்ணதைக்கும் வராதுன்றதுக்காக ஆங்கிலத்தை சொல்லி கொடுத்து போய் அதை தமிழாக்கி தமிழை சொல்லி கொடுத்து நாங்கள் கருத்தையும் சொல்லி கொடுக்குறோம். எல்லா பிள்ளைகளுக்கு தெரியாது. தோடிய சவியல்னா போய் தொட்டு எஸ் பிச்சன் விட்டு படிக்குது, என்ன கருத்துன்னு தெரியாது. வேற நாங்கள் கொஞ்சம் ஆங்கிலத்தை சொல்லி தமிழில் சொல்லி இப்போ அந்த பிள்ளைகளுக்கு கருத்து தெரியும். தோடியதை வேண்டாம், தோடண்டா காதில் ஓடுறதான், அது இயரிங்காம், அதை போட்டுருக்கிறதான்னு தெரியும். ஆகவே இந்த சமயத்தையும் அவர் இறுக்கமாக இன்றைக்கு இஸ்லாமியர்கள் வைத்துக் கொண்டு போறார். நாங்கள் எங்களுடைய ஆலயங்களை அங்கங்கே கட்டி இப்படியான விழாக்களை செய்து மக்களை ஒன்று கூட வைத்து, இந்த நான் அடிக்கடி சொல்றது, எங்கள் ஆட்கள் ஒரு குணம் இருக்குது, ஒன்று கூடி கோயிலை கட்டுவார்கள், அடிபட்டு கோயிலை கட்டுவார்கள், கோயிலை கட்டி அடிபடுவார்கள். உண்மையை நான் சொல்றேன். அடிபட்டு ஒரு இடத்தை இந்த நாட்டில் வந்து வெளிநாட்டில் வந்து ஒரு இடத்தை எடுக்கிறது கஷ்டம். அவனுக்கு அந்த என்ன அனுமதி பெற வேணும், அந்த இடத்தை எடுக்க வேணும், என்ன செய்யணும், சத்தம் இல்லாத ஏரியா வேணும், எல்லாம் அடிபட்டு அவனோட அடிபட்டு கோயிலை கட்டி போட்டு இந்த கோயிலை கட்டி போட்டு அடிபட்டார். இந்த தமிழருக்குரிய குணமே அதுதான். அதுதான் இன்றைக்கு இந்த நிலை. நம்ம ஒற்றுமை என்பதை பலப்படுத்துறதுக்கு உதாரணமாக இஸ்லாமியர்கள் எடுத்தால் தப்பே கிடையாது. இன்றைக்கு லண்டனில் பார்த்தீங்கன்னா மசூதி கூடி கொண்டு போகுது. கோயிலை 35 கோயில் நாங்கள் 10 வருஷத்துக்கு முந்தி வரும்போது பக்கத்தில் ரெண்டு கோயில் இருந்து 35 கோயில் வந்துட்டு என்ன மாதிரி தான் கேட்டால் 35 கோயில் வந்திருக்கு, இதை என்ன நினைக்கிறீங்க? ஐயமா இருக்க முடியாது. 35 கோயில் ரெண்டா யாரு எல்லாரும் வந்து சேர்றாங்க. அந்த கோயிலுடைய வளர்ச்சி கட்டாயம் வர வேண்டும் என்று அவனும் ஒரு லண்டன் சிட்டிக்குள்ளேயே 25 25 30 பள்ளி வாசல் வந்து கொண்டு பெண்களையாட்டும் அங்கங்கே கட்டி அடிபட்டாலும் முறை சும்மா ஒரு நேரத்தில் வந்து ஒன்றா நில்லுங்க, தேரை வந்து கூடி இருங்கோ. நீங்கள் வேற வேறு கட்சியாக இருந்தாலும் தேரே இருக்கிறது, ஒரே கட்சியாக சாமி கிட்ட நிற்க மாட்டோம். ஆகவே அப்படியான அந்த நிலையை வளர்த்தெடுப்பதற்கு இந்த குழந்தைகளுடைய ஆர்வத்தை நாங்கள் ஊக்குவிக்க வேண்டும் என்பதை மீண்டும் அவர்களை நன்றி கூறி, கடவுள் என்று அவங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் பொதுவான சொல்லு. அவர் சில விடயங்களை எனக்கு கூறலாம் நினைக்கிற பல பேர் கேட்டுக்கொண்டாலும் ஐயா கொஞ்சம் கூட நேரம் பேசுகிறேன் என்று. எனக்கு தேவை, நான் வேற யாரும் பேசல, சபையில இருந்து கேட்டு பழக்கம் எனக்கு. எனக்கு தெரியும், பேசுறதை விட இருக்கிறார்கள் பேசுறது தான் கூட. அதை கேட்டு எனக்கு அதை சின்ன வயசு கேட்டு கேட்டு பழக எனக்கு பேசுறதுக்கு பயம். சில பேர் இருக்கிறார்களே வேறு மணி கூட பார்ப்பார்கள், இதெல்லாத்தையும் பார்த்து நான் கட் பண்ணிடுவேன். ஆகவே இந்த கடவுள் என்ற சொல்லு பொது சொல்லு.
உண்மையிலேயே கடந்தும் உள்ளுக்குள்ளேயும் இருப்பவர் கடவுள் என்று ஒரு கருத்து சொன்னார்கள். கடவுள் என்று சொன்னால் தேடுதல். அதனாலதான் அந்த காலத்தில் என்ன கடாவரா என்று கேட்கணும். இந்த கடாவரா தான் கிடாவரா என்று வந்தது. இங்க அதை உள்ள போட்டுட்டு தேடுவதற்கு பெயர் கடாவுதல். உள்ளுக்குள்ளே இறைவனை தேடுவதற்கும் கடவு சக உள், இறைவனை உள்ளுக்குள்ளே தேடுவதற்கு முதல் வெளியில பார்த்தா தான் தெரியும் அப்படி உள்ளுக்க தேடலாம். அதுக்கு தான் இந்த விழாக்கள். இன்னொன்று, இறைவன் கடந்து எங்கேயோ இருக்கக்கூடியவனை நாங்கள் இந்த கோயிலுக்குள்ள கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறோம். கொஞ்ச நேரம் அவனுடைய அருளை வந்து இதுக்குள்ள இறக்கி வச்சிருக்கிறோம். பூஜை எப்ப செய்கின்றோமோ அந்த நேரத்தில் அவனுடைய அருள் சக்தி எங்க வந்து இறங்கும். ஒரு நல்ல உதாரணம் சொன்னார். இந்த கோயிலுக்கும் சிறைச்சாலைக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. என்ன ஒற்றுமை? என்ன ஒற்றுமை? சிறைச்சாலையில பூட்டி போட்டு போவார்கள், திறந்து கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பார்கள், மணி அடிச்சா தான் சாப்பாடு இருக்கும். அதே மாதிரி தானே ஆண்டவன் உங்களுக்கு சிறைகளை கட்டுப்பாடு வச்சிருக்கிறான். பூட்டி போட்டு போடுவோம், 5 நாளைக்கு நீங்கள் வேலை எந்த பள்ளிகளை வந்து கொஞ்சம் சாப்பாடு கொடுப்போம், பூட்டி போட்டு போடுவோம். என்ன பிள்ளை? ஒரு வித்தியாசம் என்னண்டா, கோயில் திறந்திருக்கு ஆக்களை காணையில, சிறைச்சாலை மூடி இருக்கு ஆக்கள் நிறைய போகும். இதுதான் வித்தியாசம். இந்த இறைவன் கடவுள் என்பவன் கடந்து உள்ளுக்குள்ளே இருப்பவன். நீங்க ஒரு கருத்து பார்க்கலாம், எங்கேயோ இருக்கக்கூடிய இறைவன் அவனை ஒரு கட்டுப்பாட்டுக்கு நாம் கொண்டு உங்களுக்கு தேவைக்காக நாங்கள் உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிறோம். இப்ப இன்னும் திருவிழா காலத்தை காப்பெல்லாம் கட்டி வச்சிருக்கோம், சொல்லித்தான் கட்டுறோம். இப்ப திருவிழா நடக்குது, அங்கே இங்கே போகுது. 12 நாள் முடியும் நினைக்கும் எங்களை கட்டுப்பாடு இருக்கும்னு நானும் காப்பு கட்டி வைக்கும் காப்பு கட்டி எல்லாம் கட்டி மந்திரம் அப்படித்தான் சொல்லுது. சாநித்திய காரணார்த்தம் இங்கே வந்து அடியார்களுக்கு சாநித்தியத்தை செய்வதற்காக உனக்கு தயவு செய்து இதை கட்டுக்கிறேன் ஏற்றுக்கொண்டு எங்களை இந்த அப்போ யாரும் கொஞ்சம் கூட இருக்குவேன் கேட்டுக்கொண்டவண்டாக்காக பெரியார்கள் நல்லா ஒரு தெரியும். ஆகவே இந்த கடவுள் என்றால் எங்கேயோ இருக்கக்கூடிய கடவுளை உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து தேடுதல், நாங்கள் அடைதல் என்பது கருத்து. இன்னொரு உதாரணம் பார்த்தா தெரியும். எங்களோட இந்த பாஸ்போர்ட்டுக்கு என்னென்ன தமிழ்ல சொல்லுவாங்க, ஏன் சொல்றாங்க அப்படி? கடவுள் சீட்டு ஒரு இடத்தை விட்டு கடக்கிறான், ஒரு இடத்துக்குள்ள உள்ளுக்குள்ள போறான், கட உள் சீட்டு, இதுதான் தமிழ். ஸ்ரீலங்கா விட்டு கடக்கிறான், சுவிசுக்குள்ள வாரான், இப்ப கடக்கிறான் உள்ளுக்குள்ள வாரான், கடை உள் சீட்டு. என்ன மாதிரி தமிழ்ல கண்டுபிடிச்சு வச்சுருக்காங்க கடை உள் சீட்டு. இவர் அதே தான். ஒரு நாட்டை விட்டு அவருடைய அருள் சக்தி, கடவுள் இங்கே வாரார் என்பதை கூறப்படவில்லை, அவருடைய அருள் சக்தி வருமா இந்த உருவத்தை வைத்து பூஜிக்கின்ற பொழுது ஒரு முருகன் இல்லை, அந்த முருகனுடைய அருள் சக்தி எங்க கோயில் நடக்குதோ அங்கே எல்லாம் போகும். ஆகவே இந்த கடவுள் என்ற அந்த சொல்லு, ஆண்டவன் என்ற சொல்லு, இறைவன் என்ற சொல்லு எல்லாமே தத்துவார்த்தமானவை. கடவுள் எல்லாமே ஒன்றுதான். நான் கோயிலுக்குள்ள வந்தவன் என்றால் எங்களுக்கு என்ன தேவை? கோயிலுக்குள்ள வந்தா முதல்ல கோயிலுக்குள்ள வந்தால் அமைதி, ஆறுதல், அன்பு, நிம்மதி, இவ்வளவுதான் தேவை. இதை புலவர் ஒருவர் அருமையாக பாடல்ல பாடினார். கோயில பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் இருக்கிறார், சிவன் இருப்பார், விஷ்ணு இருக்கிறான், அல்லது ஆறுமுகசாமி இருக்கிறார். இந்த தெய்வங்கள் எல்லாம் அவங்களுக்கு என்னத்துக்கு இருக்கிறதுன்னா ஆறுதல் தருவதற்கு இருக்கிறார். இதை காரணமாக புலவர் என்று ஒரு புலவர் இருந்தார். ஒரு பாடல பாடல நான் பாடலை பாடி காட்டுறேன், அந்த கருத்து உங்களுக்கு புரிந்து கொள்ளும். சங்கரருக்கு மாறுதலை, சண்முகருக்கு மாறுதலை, ஐங்கரருக்கும் மாறுதலை, சங்கை கைப்பிடித்தோர்க்கும் ஆறுதலை, பித்தானின் பாதம் பிடித்தோர்க்கும் ஆறுதலை பார். ஆறுதலை என்ற ஒரு சொல்லை வைத்துக் கொண்டு எல்லா தெய்வங்களையும் குறிப்பிட்டு ஒரு பாடல் பாடினார். சங்கரருக்கும் ஆறுதலை. சங்கரர் என்றாரு சிவபெருமான். அவற்றை தலையில என்ன இருக்குது? கங்கை ஆறு இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு சொல்றாங்க தலையில ஆறு இருக்குது. ஏன்னா இப்போ ஆறு இருக்குது, கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கு. தலையில ஆறு இருக்கிறது. சங்கரருக்கும் ஆறுதலை, சண்முகருக்கும் ஆறுதலை. முருகப்பெருமானுடைய ஆறு அந்த குழந்தைகளை ஒன்றாக சேர்த்து எடுத்த அந்த உருவம் திருவுருவம், ஆறு முகம், அது ஆறுதலை பார். ஐங்கரருக்கும் ஆறுதலை. இதுல என்னண்டா தமிழை சேர்க்கிற பொழுது அந்த சொல்லு மாறும். ஐங்கரருக்கும் ஆறுதலை என்று சொல்லாமல் ஐங்கரருக்கு மாறுதலை. தலை மாறியில் இருக்கு, ஏன் எங்க மாறி இருக்கு? யானை தலை. எனக்கு ஒருத்தன் சொன்னால் தான் ஸ்ரீலங்காவிலிருந்து சுவிசுக்கு வழங்கிற வரைக்கும் விநாயகர் பெருமான் தான் கும்பிட்டு வந்தது. என்ன?